வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 11/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சப்தமி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை 8:18 வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி காலை 8:15 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய ராகு காலம் மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. யமகண்டம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு போட்டிகள், பிரச்சனைகள் உண்டாகும். கவனம் அவசியம். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை அதிகரிக்கும். கவனம் அவசியம். விருச்சகராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்கள் மன உறுதியுடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். மீனராசி அன்பர்கள் இன்று விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.